வணக்கம். தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரகடம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் பாக்ஸ்கான், அதாவது பாக்ஸ்கான் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து செல்போன் உதிரி பாகம் தயார் பண்ணக்கூடிய கம்பெனி. இந்த கம்பெனியில் இப்போ 2 நாளாக ஒரு சின்ன பிரச்சனைனா முந்தானத்தை ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து அது அங்கே அந்த உணவு அந்த கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடியவங்க வந்து அந்த நைட்டு உணவு சாப்பிடும்போது ஏதோ ஒரு 4-5 பெண்களுக்கு ஏதோ வாந்தி மயக்கங்கள்லாம் வந்திருக்கும் போல் இருக்கு. அவங்கள மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. கொண்டு போனதில் ஏதோ ஒரு 2 பெண் இறந்துட்டாங்க அப்படின்னு ஏதோ ஒரு தகவல் வந்திருக்கு. அதனால என்ன பண்ணாங்கன்னா, அந்த பாக்ஸ்கான் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய நிறுவனம் அந்த அதனுடைய ஊழியர்கள் எல்லாம் முந்தானத்து நைட்டு விடிய விடிய சாலை மறியல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஸ்ரீபெரும்புத்தூர் மெயினான ரோட்ல வந்து விடிய விடிய சாலை மறியல் பண்ணாங்க. அப்புறம் காலையில் விடிஞ்சதுக்கு பிறகு அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர் வந்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒன்றும் ஆகலம்மா, அவங்க உயிரோட தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க கேட்கல. கடைசியில் அந்த கலெக்டர் வந்து அவங்களுடைய அந்த வீடியோ காலில் அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் மருத்துவமனையில் இருக்காங்க, அவங்கக்கிட்ட வீடியோ கால் போட்டு இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு காமிச்ச உடனே அவங்க அந்த சாலை மறியல்லாம் கை விட்டுட்டு விலகி போயிட்டாங்க. அப்புறம் இன்னும் ஒரு பகுதியில் ஏதோ மிச்சம் மீதி இருந்தவங்க இருந்திருப்பாங்க போல, அங்கே ஒரு சின்ன சலசலப்பு இருந்துச்சு. இதை கடைசியாக சும்மா அமைதியாக போயிட்டு இருந்த அந்த ஒரு போராட்டத்தை கலவர பூமியாக மாற்றிட்டாங்க. இந்த நாம் தமிழர்கள் கட்சிக்காரங்க உள்ளே பூந்து கடைசியில் அதை கலவர பூமியாக மாற்றி அடிதடியில் கொண்டு போய் விட்டு போலீஸ் தடியடி பண்ணுற அளவுக்கு கொண்டு போய் விட்டு அந்த பாக்ஸ்கான் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கும் நிறைய பேருக்கு அடி, நாம் தமிழர்களுக்கும் அடி. அவங்க எங்கே போனாலும் கலவரமாக தான் இருக்கு. ஆக முதல்ல நாடு நிம்மதியாகவே இருக்கப்படாதுங்கிறதுக்கு இந்த நாம் தமிழர் கட்சிகள் அவங்க அந்த தம்பிகளுடைய வேலையே தான் இருக்கு. போகிற இடத்துலலாம் கலவரம். அமைதியாக சாலை மறியல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, போய் அவங்களுக்கும் அடியை வாங்கி கொடுத்து இவனுங்களும் போலீஸ்கிட்ட அடியை வாங்கிட்டு வந்திருக்கானுங்க. தேவையில்லாத வேலை. அங்கே ஒரு உயிரிழப்புலாம் ஒன்றுமே கிடையாது, எல்லாம் நல்லா தான் இருக்காங்க, பிழைச்சிக்கிட்டாங்க, வேற ஒரு பிரச்சனை இல்லை. நாம் தமிழர்கள் தம்பிகள் போய் அந்த மக்களுக்கு அடியும் வாங்கி கொடுத்து அவங்களும் வாங்கிட்டு வந்திருக்காங்க.